இலங்கையில் பாரிய அளவிலான நிதி மோசடியில் ஈடுபட்டதாக கனேடிய நிறுவனம் ஒன்றின் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கனேடிய நிதி நிறுவனம் ஒன்று இலங்கை மற்றும் பங்களாதேஷ் மக்களிடம் பாரிய அளவிலான நிதி மோசடி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவின் முன்னணி ஊடகம் ஒன்று இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளது. சுமார் 2 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையில் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் மக்களிடமிருந்து மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்டவஸ் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் குரூப் என்ற நிறுவனத்தின் தலைமையகம் கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் மார்க்கம் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நிறுவனம் கனடாவின் நிதி செலவை கண்காணிப்பு நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு பதிவுகளையும் சரியான முறையில் மேற்கொண்டுள்ள ஓர் சட்ட ரீதியான நிறுவனம் என்று தெரிவிக்கப்படுகிறது. எனினும் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் இந்த நிறுவனத்தின் இணையதளம் செயலிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்த இலங்கையர்கள் குறித்த நிதி முதலீட்டு சேவை செயலிழந்துள்ளதாக குற்றம் சுமத்தியிருந்தனர். எனவே இந்த நிறுவனம் ஓர் பிரமிட்டு மோசடி திட்ட நிறுவனம் என்று இலங்கை மத்திய வங்கி பட்டியலிட்டுள்ளது. பங்களாதேஷிலும் இதே விதமாக சுமார் 5 லட்சம் மக்கள் குறித்த நிறுவனத்தில் முதலீடு செய்து பணத்தை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் சுமார் $1 பில்லியன் வரையில் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மோசடிகள் தொடர்பில் இலங்கையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்களை இலங்கை அதிகாரிகள் கைது செய்திருந்தனர். நிதி சலவையில் ஈடுபட்டதாக இந்த சந்தேக நபர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இயங்கிய நிறுவனத்தில் 9 லட்சம் டாலர் பணம் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.